Hello friends, welcome to our CASUAL WITH BM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 2354க்கான 54 வேகன்சி கொண்ட ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட்லேருந்து அஃபிஷியலாக பர்மனெண்ட்டான கவர்மெண்ட் ஜாபு. கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் வந்து ப்ரீஃபாக வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னென்ன போஸ்ட் இருக்குது பாருங்கள். எல்டிசி அதாவது lower division clerk, junior assistant, stenographer grade 2, junior stenographer, அப்புறம் வந்து டைப்பிஸ்ட் போஸ்ட்டு, இந்த மாதிரியான நிறைய போஸ்ட் வந்து இருக்குது டிஎன்பிஎஸ்சியில் இருக்கிற மாதிரி. ஓகேங்களா? வேக்கன்சி டீட்டெயிலை பற்றி பார்க்கலாம். இப்போ கிரேட் 4 ஜூனியர் அசிஸ்டண்ட் பார்த்தீங்கன்னா 1672 வேக்கன்சி இருக்குது. அது மட்டுமே இதுலேயே வந்து கம்யூனிட்டி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. யூஆர்னா ஜென்ரல் கேட்டகரி, யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம், எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கனாலும். ஓபிசின்றது வந்து பிசி, எம்பிசி அவங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணலாம். உங்கள்கிட்ட இந்த பிசி எம்பிசியை சேர்ந்தவங்க ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன். அதே மாதிரி தான் SC ST certificate, EWS certificate அவங்களாம் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, மறக்காமல் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து ஸ்டெனோகிராஃபர் போஸ்ட்டுக்கு 143 வேக்கன்சி, லோயர் டிவிஷன் கிளர்க்குக்கு வந்து 256, ஜூனியர் ஸ்டெனோகிராஃபருக்கு 20, இந்த மாதிரி வந்து கண்டினியூவாக வந்து வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய டிபார்ட்மெண்ட்லேயும் வந்து வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. 2354 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இது தவிர்த்து பிடபிள்யூடி கேட்டகரி மாற்றுத்திறனாளி, எக்ஸ் சர்வீஸ் மேனுன்ட்டு தனித்தனியாக வேக்கன்சியை வந்து ஒதுக்கியிருக்காங்க. இந்த ஹியூஜ் ரெக்யூர்மெண்ட்டை எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் பிரித்து பிரித்து இப்போ ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து என்ன படிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லாருக்குமே 12th தான் வந்து கேட்டிருக்காங்க. கூட வந்து டைப்பிங் ஸ்பீடும் வந்து கேட்குறாங்க. ஜென்ரலாகவே நம்ம எல்லாருக்கும் டைப்பிங் ஸ்பீடு வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து டைப்பிங் கிளாஸ் எல்லாம் போயிருந்திருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து கம்பல்சரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இங்கிலீஷில் வந்து இருக்கிறவங்கள கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எதுவுமே தேவை கிடையாது அப்படின்ட்டு அவங்களே சொல்லிட்டு இருக்காங்க. சேலரி பாருங்கள், 19,900லேருந்து மினிமம் ஸ்டார்ட் ஆகுது. அது கூட அலோன்ஸுமே கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நல்ல ஒரு சேலரி தான். 20,000 மேலே கம்பல்சரி வந்து நல்ல ஒரு சேலரியில் நல்லா செட்டில் ஆகிற ஜாபுக்கு வந்து சூஸ் பண்ணலாம். ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா 18 to 27 வரலாம் கொடுத்துருக்காங்க. ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்குது, அதையுமே நான் டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். அதுக்கடுத்து ஸ்டெனோகிராஃபர் போஸ்ட்டு வேக்கன்சி டீட்டெயிலெலாம் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் 12th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி தான் டைப்பிங் ஸ்பீடு தான் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஸ்டெனோகிராஃபர் போஸ்ட்டு அப்படின்றதுனால ஷார்ட் ஹேண்டுமே வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். இதே மாதிரி தான் ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே வந்து வேரி ஆகுது. லோயர் டிவிஷன் கிளர்க்குக்கும் 12th pass பண்ணியிருந்தால் ஓகே, அது கூட ஈக்குவலண்ட்டாக இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டைப்பிங் ஸ்பீடு வந்து கேட்டிருக்காங்க. சேலரி எல்லாம் சேர்ந்தால் எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் தேவை கிடையாது. இந்த பாருங்கள், நிறைய போஸ்டர்ஸ் வந்து 12th தான் வந்து குவாலிஃபிகேஷன் வந்து கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க எல்லாருமே. இந்த நோட்டிஃபிகேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், மறக்காமல் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஆன்லைனில் மட்டும்தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக அப்ளை பண்ணி கொடுக்குறேன். dssssboonline.nic.in இந்த வெப்சைட்டில் போயிட்டு தான் நீங்கள் ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா?
எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும், அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோன்ட்டு. 100 ருபீஸ் தான் அப்ளிகேஷன் ஃபீஸு. இதிலே பார்த்தீங்கன்னா உமன் கேண்டிடேட்ஸ், அதாவது லேடிஸ்க்கும் சரி, எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள், எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்டகரி, இவங்க யாருக்குமே வந்து அப்ளிகேஷன் ஃபீஸே கிடையாது. ஃப்ரீயாக வந்து இதை நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி இதுக்கு எக்ஸாமினேஷன்ஸ் வந்து இருக்கும். என்னென்ன டைப் ஆஃப் எக்ஸாமினேஷனு, எவ்வளோ மார்க்ஸுக்கு, என்னென்ன எல்லாம் கேட்பாங்க அப்படின்ற கம்ப்ளீட் சிலபஸ் டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் வந்து டாபிக்ஸ் எல்லாமே வந்து செக் பண்ணி பாருங்கள். ஏஜ் ரிலாக்ஸேஷன் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா? ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் தான். எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸ், ஓபிசிக்கு 3 இயர்ஸு, அதாவது 18 to 27 சொல்லியிருந்தாங்க இல்லையா? இப்போ ஓபிசி 3 இயர்ஸ்னால் 30 வரலும் இருக்கிறவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். எஸ்சி எஸ்டி 32 வரலும் இருக்குது. பிடபிள்யூடி மாற்றுத்திறனாளிகள் வந்து 10 இயர்ஸ் வரலும் இருக்குது. இந்த மாதிரியான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து அதை தெளிவாக வந்து படித்து பார்த்துக்கோங்க. இதை தவிர்த்து இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டெல்லியில இருந்தால் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது Delhi subordinate service selection board. இதுக்கு நீங்கள் கூட விண்ணப்பிக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டில் எப்படி டிஎன்பிஎஸ்சியோ அங்கே வந்து டெல்லி சப்பார்டினேட் சர்வீஸ் செலெக்ஷன் போர்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க நோட்டிஃபிகேஷனு. நீங்கள் வந்து இதற்கு 9ஆம் தேதி, ஜனவரி 9ஆம் தேதியிலேருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். பிப்ரவரி 7ஆம் தேதி வரல ஒரு 1 மந்த் டைம் கொடுத்துருக்காங்க. யாருக்காச்சும் அப்ளை பண்ணணும்னா சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இதை தவிர்த்து வேறு ஏதாச்சும் இ சேவை சர்டிஃபிகேட்ஸோ இல்லை மற்ற ஜாப்ஸ்க்கு எதனா விண்ணப்பிக்கணும்னாலும் என்னை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். எல்லாமே நம்ம சேனலில் வந்து பண்ணி கொடுக்குறோம். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.